Naga Panchami தினமான இன்று நாகங்களுக்கு பால் கொடுக்கலாமா என்ற ஒரு கேள்வி அப்படி பொதுமக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. அதாவது இந்த ஆண்டு nag panchami இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் உயிருள்ள நாகத்தை வணங்குவது முற்றிலும் தவறு என்றும் அது ஏன் என்று இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாம்பு ஆராய்ச்சி மையத்தின் தலைவர் கூறுகையில், பூஜையின் போது பாம்பின் மீது மஞ்சள், குங்குமம் போன்ற பொருட்களை வைப்பதால் அதன் உடல் நலம் பாதிக்கப்படும் என்றும், அது மட்டுமல்லாது உயிருள்ள நாகத்திற்கு தவறுதலாக கூட பால் கொடுக்க கூடாது. ஏனெனில் இது ஒரு ஊன் உண்ணி, அதாவது பால் பின்னர் அவற்றின் மரணத்திற்கு காரணமாகவும் அமைகிறது. அது மட்டுமல்லாது பாம்புகளை வணங்க விரும்பினால் அவற்றின் சிலைகளை வணங்குங்கள். உயிருள்ள பாம்புகளை வணங்குவதும் பால் கொடுப்பதும் ஒரு வகையான கொடுமை என்றும், பாம்புகள் நமது சுற்றுச்சூழல் அமைப்புக்கு மிகவும் முக்கியம். அவைகள் இல்லை என்றால் சுற்றுச்சூழல் அமைப்பில் பெரிய மாற்றம் ஏற்பட்டு மனிதர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. நம் முன்னோர்கள் சுற்றுச்சூழல் அமைப்பில் பாம்புகளுடைய முக்கியத்துவத்தை அறிந்ததால் தான் nag panchami பண்டிகையை கொண்டாடும் மரபை உருவாக்கினர். இது நாகங்களுக்கு நன்றி சொல்லும் நாள் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.